ஸ்ரீ.
அண்ணி.
ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க. அவ மீறி என்னால எதுவும் பேச முடியல. நாளைக்கு உன் வளகாப்பு, மனசு கேட்கல, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்துட்டேன். ஆமா, என்ன கழுத்துல ஒண்ணும் போடாம இருக்கே? இரு.
இல்ல, இருக்கட்டும்.
ஐயோ அத்தை, அவங்க என்ன இங்க வராங்க? ஸ்ரீ, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன், அத்தைட்ட சொல்லிடாத.
சரி.
மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க அத்தை.
அப்பா கிட்ட டவுனுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆமா, எப்ப டேட் கொடுத்துருக்காங்க?
15ஆம் தேதிமா.
நல்லபடியா சுகப்பிரசவம் ஆச்சுன்னா திருப்பதி வரைக்கும் நடந்து வரேன்னு வேண்டியிருக்கேம்மா. என்ன கை களை இல்லாம இருக்கு? ஸ்ரீ, உங்க அப்பா இதுக்கு இங்கே வராரு? அம்மா உள்ள ஒளிஞ்சிருக்கேன், அப்பா வந்து சொல்லிடாத.
அத்தை அத்தை.
நீயா?
வணக்கம் அத்தை.
ஓ, இது உங்க வீடா? நான் மணிகண்ட வீடு நினைச்சு வந்துட்டேன். கிளம்புறேன்.
பாப்பா, நடிக்காதீங்க, வாங்க.
வாய் வயிறுமா இருக்க பொண்ணை அப்படி பேசிடக்கூடாது. நைட்ல தூக்கமே இல்லைம்மா. ஆமா, செலவுக்கெல்லாம் காசுலாம் வச்சிருக்கீங்களா? இந்தம்மா.
இல்லப்பா, இருக்கட்டும்.
வச்சுக்கம்மா. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? அடி சுப்பு, டவுனுக்குள்ள ரொம்ப நேரம் கூடாது, கொஞ்சம் வெளியே வாங்க. ஏண்டி, நான் தான் மனசு கேட்காம வந்துட்டேன், நீங்க எதுக்கு வந்தீங்க?
நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதுக்கு தான் நாங்களும் வந்தோம்.
என் மகன் ரோசக்காரன் மானஸ்தன், அவன் வந்திருக்கானா?
அப்பா, நீ எங்கப்பா இங்க?
அதைத்தாண்ட விளக்கணும் நான் கேட்கிறேன், நீ எங்கடா இங்க?
இல்ல, அரிசி ஆர்டர் கொடுத்துருந்தாங்களா, பார்த்தா இவங்களுக்கெல்லாம் அரிசி கொடுக்க முடியாது. நீ வாப்பா போலாம்.
ஒரு நிமிஷம் இங்க வாயேன். உன்னை போய் மானஸ்தே ரோசஸ்தேனடா. சரி சரி, எல்லாம் ஒண்ணு கூடியாச்சு, வாங்க போய் உங்களுக்கு வளகாப்பு வச்சு கொண்டாடுவோம்.
அம்மா, வலிக்குதுமா.
உடனே இந்த காரத்துக்கு வாடா.
பா, அந்த கார் வேண்டாம், ஏற்கனவே என்ஜின் பிரச்சனை நடுவுல நிக்குது. என் கார் எடுத்து வரேன்.
டேய், அந்த கல்யாணம் நீயும் ஸ்ரீமதி சுகப்பிரசவம் ஆனீங்களா?
சென்டிமெண்ட் பார்க்க வேண்டிய நேரம் அது. ஒழுங்கு மாதிரி அதை என் கார்ல கூட்டு போய்க்கலாம் வாங்க.
டேய், என் கல்யாணம் போண்டா.
பா, என் வண்டியில போய்.
யோ, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என் பொண்டாட்டி எப்படி கூட்டு போன்னு எனக்கு தெரியும்.
எப்படி மாப்ள?
எப்படி மச்சான்?
மாப்ள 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 ப்ளீஸ் மாப்ள மாப்ள ப்ளீஸ் மாப்ள.